உங்க ஃபேமிலியோட பாண்ட ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கான முக்கியமான 5 வழிகள். 1, தினமும் ஒன்றாக சாப்பிடுங்கள், பேசுங்க. இது குடும்ப உறவை நெருக்கமாக்கும். 2, ஒருவருக்கொருவர் பாராட்டுங்க, நன்றி சொல்லுங்க. சிறிய விஷயங்களும் முக்கியம். 3, கஷ்டங்களை பகிர்ந்துக்கங்க, தனிமையில விடாதீங்க, ஒன்றாக எதிர்கொள்ளுங்க. 4, வீட்டு வேலைகளில ஒருவருக்கொருவர் ஹெல்ப் பண்ணுங்க. இது அன்பை வெளிப்படுத்தும். 5, ஒன்றாக இருக்கணும்னு நினைங்க. இதை இன்னைக்கே ஆரம்பிங்க. உங்க ஃபேமிலியோட பாண்ட ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கான முக்கியமான 5 வழிகள். 1, தினமும் ஒன்றாக சாப்பிடுங்கள், பேசுங்க. இது குடும்ப உறவை நெருக்கமாக்கும். 2, ஒருவருக்கொருவர் பாராட்டுங்க, நன்றி சொல்லுங்க. சிறிய விஷயங்களும் முக்கியம். 3, கஷ்டங்களை பகிர்ந்துக்கங்க, தனிமையில விடாதீங்க, ஒன்றாக எதிர்கொள்ளுங்க. 4, வீட்டு வேலைகளில ஒருவருக்கொருவர் ஹெல்ப் பண்ணுங்க. இது அன்பை வெளிப்படுத்தும். 5, ஒன்றாக இருக்கணும்னு நினைங்க. இதை இன்னைக்கே ஆரம்பிங்க.